நீங்கள் இங்கே கிண்டி எடுக்கணும்டா srilanka பொடியைத்தான் இங்கே கிண்டி எடுக்கணும். எங்கண்ட இயக்கத்தின் பொடி ஒன்றுமே இருக்காது இங்கே.
முகாம் ஒன்றும் இந்த இதில் இல்லை. வீடுகள், இந்த துணுக்கா வீடுகள், ஏஜிஎஸ், பிரதேச சபை சகலதும் இராணுவம் தான்.
இலங்கை இராணுவம் தான். இலங்கை இராணுவம்
இலங்கை தான் அந்த மக்களை கொண்டு ஊச்சி போட்டு அதுக்குள்ள தாட்டு கிடக்க.
இலங்கை இராணுவம் தான் இருந்த ஒழிய புலிகள் இல்லை இருக்கு நிரந்தரமாக இருக்கு.
எண்பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் எங்களுடைய அப்பாவையும் வந்து இந்திய இராணுவம் வந்து அரெஸ்ட் பண்ணினது. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி தவறான அடிப்படையில் வந்து அப்பாவை அரெஸ்ட் பண்ணி இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சு, இதுதான் இந்திய இராணுவத்தின் வந்து இந்த மல்லாவி துணுக்கா இந்த ஏரியாவுக்கு இது ஒரு பெரிய கேம்ப். இந்திய
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, mullaithivu மாவட்டத்தில் துணுக்கா துணுக்கா என்ற இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை நீங்கள் பார்க்குற உறவுகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு வெள்ளை தட்டவனும் அதுக்கான கமெண்ட்ஸை நீங்கள் எழுதவணும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த துணுக்காயில் வந்திருக்கிறோம். இந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் எங்களோட தொடர்பு கொண்டு இந்த இடத்தை வந்து காணொளி பதிவேற்ற ஒன்று செய்யணும் என்று கேட்டிருந்தால் அதுக்கு அமைவாக நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக புதைகுழிகள் இருப்பதாகவும் அது நிறைய விடயங்கள் வந்திருந்த புதைகுழிகள் இருப்பதாகவும் அதை தோண்ட வந்ததுன்னு சொல்லி இப்படி பல விடயங்கள் வந்திருந்தது. அதுக்கு இடத்துல வந்து நாங்கள் வந்து இது இந்த உண்மை என்னென்று தெரியாது.
இந்த
ஆனால் உண்மை என்ன என்று அறியவும் அதோட இந்த சம்பவத்துக்கு என்ன பின்னணி இருக்குதுன்றதை நாங்கள் உண்மையை கண்டறிஞ்சு இந்த தகவலை நாங்கள் வழங்குறதுக்காக தான் வந்திருக்கிறோம். அந்த வகையில் வந்து உண்மை என்னன்றதை நாங்கள் அறிஞ்சு கொள்வோம். இந்த பகுதியினுடைய நுழைவாய் இப்போ இதுக்குள்ளே வந்து வதை முகாம் இருந்ததாகவும் புதைகுழிகள் இருப்பதாகவும் பல க கதைகள் வந்து போய்கொண்டிருக்குது. அதுக்கு அமைவாகத்தான் நீங்கள் இன்றைக்கு நாங்கள் வந்து இது உண்மை என்னன்றதை நாங்கள் உண்மையை கண்டறிஞ்சு எங்களுடைய மக்களுக்கு வந்து உலகெங்கும் வாழுகிற உறவுகளுக்கு நாங்கள் இந்த காணொளி மூலம் தர இருக்கிறோம். இதுக்குள்ள வந்து அந்த நெல் நெல் களஞ்சியம் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் இங்கே பார்த்தால் எல்லாம் வந்து மாட்டுச்சாணி மாட்டுச்சாணியெல்லாம் இங்கே கூடுதலாக காணப்படுது. இதில் ஒரு விளம்பர பலகையும் ஒன்று இருக்குது. இதுக்குள்ள நெல் களஞ்சியம் இல்லை. ஆனால் இது வந்து பாவனையற்ற நிலையில் வந்து இன்றைக்கு மாடுகள் மாடுகளுடைய சாணம் தான் இங்கே காணப்படுது. எல்லாம் பிஞ்சு போச்சுது காற்றுக்கு. அதே மாதிரி இந்தியாவிலும் ஒரு நீளம் நீளமான ஒரு கோல் ஒன்று இருக்குது. இதுகளை இதுகளையும் பார்த்துக்கொண்டு நாங்கள் இப்படியே வேறு என்னென்ன விடயம் இருக்குதுன்றதை பார்ப்போம்.
எல்லாமே சீமெண்ட் இடப்பட்டிருக்கு. அந்த இதில் வந்து எல்லாம் வந்து சீமெண்ட்டு நெல் களஞ்சியம் என்று சொல்லப்படுது தானே. தால போய் பார்ப்போம். இது என்ன குளிக்கிற தொட்டியா என்ன? சரியான பத்தை தான் பார்ப்போம். பாம்பு இருக்கோ தெரியல. கடவுளே, பார்க்கவே பயமாக இருக்கு. என்னடா அம்மா, இது மிகப்பெரிய குளிக்கிறதுக்குரிய பெரிய தண்ணி தொட்டி. அதால் ஏறி வந்து இதுக்குள்ள இறங்கி நீச்சல் அடிக்கக்கூடிய மாதிரி தான் செய்திருக்கிறோம். பெரிய பிரமாண்டமான ஒரு முகாம் இருந்திருக்கு. அதில் என்ன அது இருக்குது? ம் எல்லாம் உடைஞ்சிருக்கு. அதில் அதை அடையாளங்கள் எல்லாம் பார்த்தா தெரியும். அந்த சுவர்களெல்லாம் உடைஞ்சிருக்கு. இதுக்குள்ள சரியான முள். அப்போ இந்த இடம் சொல்லப்பட்டதுன்றபடியே நாங்கள் இதை காணொலியில் கொண்டு வரோம். அந்த சொல்லப்பட்ட விடயம் இதுக்குள்ளே இருக்குதோன்னு சொல்லி. அப்போ இதுதான் அந்த இதுக்குரிய பாதையும் இருக்குது. அதெல்லாம் உடைஞ்சு கொண்டுட்டு இதில் இந்தியா மதிப்பட இருந்ததாகவும் சொல்லப்படுது. இங்கே எங்கே பார்த்தாலும் வந்து மரங்கள் வந்து சரியாக ஒரு பற்றியாக தான் இருக்குது. எதுக்குள்ளால் போகிறதுன்றே தெரியல. அவ்வளோ ஒரு மிகப்பெரிய பயமாக கிடக்கு. பாதுகாப்பும் பிரச்சனை. ஆலமரத்துக்கு கீழே பெரிய கட்டிட பதுங்கு குழிகள். பார்ப்போம் இது என்ன விடயம்னு சொல்லி. ஒரு இறைச்சலாக கிடக்கு. இதுவும் வந்து ஒரு கழிவறை மாதிரியும் இருக்குது. ஆனால் அந்த பைப்பும் போ அப்படி தான் இருக்கப்படும்.
இது தண்ணி இதை வந்து ஊற்றுற மாதிரி செய்திருக்காங்க.
அதில் என்னென்னா அங்காலையெல்லாம் பைப்புகள் இரும்பு இடு இரும்பு கேடர்கள் போட்டிருக்கு. சைட்டுகளால் வந்து பைப்பு இருக்குது. இப்போ இதுக்களால் என்ன தண்ணி ஏதோ கொண்டு வந்து இறங்கக்கூடிய மாதிரி செய்திருக்கிறேன். அங்காலையும் ஒரு பேக்கால் தெரியுது. அதே அதே இது வந்து நீளமான ஒரு இடம்தான். ஆனால் அந்த நீளமான இடத்துல வந்து தண்ணிகள் வந்து இறங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது ஒரு அது டொய்லெட் பாத்ரூம் கிடங்கு மாதிரி இருக்குது. ஆமாம், சரியான கஷ்டத்துக்கு மத்தியில் தான் இது இதுக்குள்ளார போகிறது.
ஓ.
இதில் காணப்படுறது வந்து தண்ணி தொட்டி. இதுக்கு அருகிலேயும் வந்து சில விடயங்கள் இருக்குது, அதையும் பார்ப்போம். என்ன பேக்கெல்லாம் அடிச்சிருக்கு, அங்கால ஏதோ தெரிகிற மாதிரி இருக்குது.
என்னடா
ஓ அங்கே இதில் சில நேரம் கழிவு நீர்கள் வந்து
எங்க நேரம் இது துணுக்காய் பிரதேசம்.
ம்
இங்க வனமுகாம் இருக்குன்னு சொல்லி இங்க வந்து ரெண்டு பேர் எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தோன்னு இருக்கணும். இங்க எந்த விதமான இயக்கத்தின் கேம்பும் எதுவுமே இருக்கையில. இந்தியன் கேம்பும் இலங்கை srilanka கேம்பும் தான் கிடந்த. நீங்க இங்க கிண்டி எடுக்கணும்டா srilanka பொடியைத்தான் இங்க கிண்டி எடுக்கணும். எங்கண்ட இயக்கத்தின் பொடி ஒன்றுமே இருக்காது. இங்க இயக்கம் இங்க இதே வச்சிருக்கையில கேம்பே இல்லை. இயக்கத்தின் கேம்பு இங்க இல்லை.
இந்த இடத்துல விடுதலை புலிகளுடைய முகாம் இருந்ததா?
இங்க விடுதலை புலிகள் இந்த முகாம் இங்க இருக்க இல்லை,
எந்த காலத்துலயுமே
எந்த காலத்திலையும் இருக்கல. இயக்கம் வெளிப்படையா தான் செய்யறாரு. இயக்கம் ஆமி மாதிரி மரமுகமாக கொண்டு சா கொள்ளாது. வேணுமெண்டா குற்றம் செய்தவனை போஸ்ல கட்டி சுட்டு போட்டு போறதான் இயக்கம் தின வேலை. இங்க மரமுகமா செய்யறதுக்கு இயக்கம் கடைசி வரையும் ஒரு நாளும் எங்களுக்கு தெரியாம செய்யல. நாங்கள் அந்த காலத்துல இருந்து இங்க இருக்கிறோம். இந்த இடத்துல விடுதலை புலிகளின் கேம்ப் இருக்க இல்லை. இருந்தது இந்தியன் ஆமியின் கேம்பும் srilankaவின் கேம்பும் இருந்தது.
நாங்கள் இந்த துணுக்காயில இந்த துணுக்காயில வந்து ஐம்பத்தி ஏழு வருஷம் ஐம்பத்தேழு வருஷத்துக்கு போ வேணும். இங்கே நாங்கள் இருந்தோண்டே இருக்கிறோம். சின்ன வயதில் அவங்க இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படி அப்படி ஒரு இயக்கத்தின் முகாம் ஒன்றும் இந்த இதில் இல்லை. ஆனால் இங்கே வந்து வத முகாம் இருக்காண்டெல்லாம் சொல்லினோம். ஆனால் இந்திய இந்தியன் ஆர்மி இருந்தது எண்பத்தி ஆறில் இருந்து எண்பத்தொம்பது எண்பத்தொம்பது கார்த்திகை மாதம் மட்டும் இருந்தது. கா இல்லை, மார்கழி தான் வலிக்கிட்டு போனான். மார்கழி வலிக்கிட்டு போனான். பேந்தும் இடம்பெயர்ந்து தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுல சனம் வந்து யாழ்ப்பாண சனம் முழுக்க அதுக்குள்ளான்னு இருந்தது. அந்த இதுக்குள்ளான் இருந்தது. இப்போ வதமும் அவங்கடாக்கான சொன்ன இடத்துலான் இருந்தது. பேந்து சனம் இடம்பெயர்ந்து இப்படி ஒன்று ஒண்டா யாழ்ப்பாண சனம் வந்து ரெண்டு பேந்து இங்கே இருந்து எல்லாம் kilinochchi இடம் பேந்து கந்தபுரம் kilinochchi இடம் பேந்து போய் அப்படியே போனோடனே srilanka இராணுவம் தான் பேந்து வந்ததில் அப்படி இருந்தா. துணுக்கா புல்லா அப்படியே ஏச்சியோஸ் அந்த புல்லா பழைய ஏச்சியோஸு புது ஏச்சியோஸு அப்படியே துணுக்கா மணியாட்ட வீடு எல்லாம் புல்லா துணுக்கா அந்த இலங்கை இராணுவம் தான் இருந்தது. நாங்கள் முள்ளுடியேற்ற வேற இராணுவம் தான் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே மதம் கிடக்கண்ட எங்கே கிடக்குது எங்களுக்கு தெரியாம என்ன வந்தது. இந்திய இராணுவம் தான் எண்பத்தா என்ன தொண்ணூற்றி எண்பத்தா எட்டோ எண்பத்தெட்டு எண்பத்து எண்பத்தெட்டுல இருந்து எண்பத்தொம்பது கார்த்திகை மாரளி மட்டும் இருந்தேன். மாரளி தாண்டி போனது. ஏன்னு சொல்லி பார்ப்போம். கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி எந்த பொடிக்கல் புறாக்குது. நான் நாற்பத்தொன்று செய்கிறேன். நண்டு நாற்பத்தொன்னுண்டா யோசிச்சுப்பேன். நாற்பத்தொன்றுலாண்டு தான் இந்தியா வழிகிட்டு போகிறான்.
ஆ இங்கேருந்து போகிறான். என்ன மூத்த பிள்ளைகள் பிறகு தான் இந்தியன் ஆமி வலிக்கிட்டு போகிறான். மாரளி மாதம் வலிக்கிட்டு போகிறான்.
அதுக்கு பிறகு அந்த இடம் எப்படி இருந்தது? என்ன மாதிரி?
அந்த இடம் பேருந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு சனம் வந்துருதுகளானே. யாழ்ப்பாண ஜனம் இடம் பேருந்து வந்துருதுகளானே.
ஆமாம்,
இடம் பேருந்து வந்து அது ஏரியா முழுக்க ஜனம் தான் இருந்தது.
ஃபுல்லாக இருந்தது.
பள்ளிக்கூடம் எல்லாம் கட்டியிருந்தா அதில் பள்ளிக்கூடம் கொட்டிலெல்லாம் போட்டு பள்ளிக்கூடம் நடந்தது.
ம்
கிரௌண்ட்ஸ் கிரௌண்ட்ஸ் கிடக்கு பாருங்க. அதில் அந்த கிரௌண்ட்ஸ் எல்லாம் பழைய இடம் தான் இப்போ புதுசாக இப்போ கிரௌண்ட்ஸ் ஆகினா இப்போ இந்த அதில் வீடு திட்டம் வந்திருக்கு.
ம்
பேக்கரி இருந்தது. அதுக்கிட்ட பேக்கரியும் ஒன்று இருந்தது.
ம் இப்போ என்ன நோக்கத்துக்காக இப்படி ஒரு ஒருத்தர் வந்து இப்படி சொல்லி நம்ம நீங்க நினைக்கிறீங்க?
ஏதோ திசை மாத்துறதுக்காண்டி இப்போ செம்மணி போதா ஒளி மற்ற முள்ளி வாய்க்கால் இதுகளை சில திசை திருப்புறதுக்காண்டி என்னென்னு கேட்டால் அது தாங்கள் செய்த திசை திருப்புறதுக்காண்டி சில விளையாத இந்த வைக்கலாம். இப்போ அப்படி முகாமும் கிடைக்கல, விடுதலை புலிகளும் அதுக்குள்ள இருக்கு.
நான் வந்து துணுக்காயில் இப்போ எழுபதாம் ஆண்டு இங்கே வந்தேன். நான் இந்தியன் ஆர்மி வந்து ஜிபிஎஸ் வைரஸில் குடி கொண்டிருந்தவைய பேருந்து நாங்கள் இடம்பெயர்ந்தெல்லாம் போக பேருந்து இராணுவம் வந்திருந்தது. இராணுவம் வந்து எங்களை வீடெல்லாம் உடைச்சி தண்டி தண்டினது.
இராணுவம் இந்த
இலங்கை இராணுவம் இலங்கை இராணுவம் தான் வந்து எங்களை வீடெல்லாம், நான் வீடு இருக்குமான்ட்டு வந்து பார்க்க வீடெல்லாம் உடைச்சி தண்டிட்டாங்க. நாங்கள் வந்து வேந்து இந்த இதில் இருந்தோம். நாங்கள் எல்லோரும் இதில் இருந்து வேந்து தகரம் தந்தாங்க. அதில் வீடு போட்டு இருந்து இப்படி இப்படியே இருக்கிறோம். ஆனால் இங்கே இயக்கம் குடி கொண்டு இருக்க இல்லை. இயக்கம் குடி கொண்டு நாங்கண்டா காணையில் இதால் வந்து இருந்து போவாங்க, நாங்கள் அவங்கள காணவே இல்லை. இயக்கம் இயக்கத்தை நாங்கள் காண்றதில்
இராணுவம் அதுல குடி கொண்டு இருக்குது. என்ன இங்க இயக்கம் வந்திருக்கும்.
ஓ
இயக்கம் வந்திருக்க வேண்டாம் இராணுவம். அப்ப இராணுவம் இயக்கம் கலவனா இருந்தா தான் இருந்திருக்கு அதுக்குள்ள.
ஆமாம், அதாவது அந்த நேரம் இந்திய ராணுவம் தான் இருந்திருக்கு.
ஆ ஓ இந்திய இராணுவம் தான் இருந்தது.
இந்திய இராணுவம் தான்
வந்து
நீங்கள் நீங்கள் மீள் இடம்பெயர்ந்து போயிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெயர்ந்து போயிட்டு
இருந்தது.
வேற புல்லாய் இந்த துணுக்கா வீடுகள், இந்த துணுக்கா வீடுகள், ஜூஸு, பிரதேச சகலதும் இராணுவம் தான், இலங்கை இராணுவம் தான் இருந்தது.
இலங்கை இராணுவம் தான் இலங்கை இராணுவம் தான் இருந்தது.
ஆ
இலங்கை இராணுவம் தான் இருந்த எல்லாத்தையும்
சில வழியாவே தானே அந்த மக்களை கொண்டு ஊச்சி போட்டு அதுக்குள்ள தாட்டு கிடக்காரு தெரியும்.
ஓ
இப்ப உறுதி உறுதியா அதை சொல்லி வேண்டாம், அப்படித்தானே இருக்கும். நாங்கள் ஐம்பத்தி மூணு வருஷம் இங்க அந்த ஐம்பத்தி மூணு ஐம்பத்தேழு வருஷம் நான் இங்க வந்து என்ன அறிஞ்ச காலத்துல ஏழு வருஷத்தை விடுங்கோ. அப்ப ஐம்பது வருஷம் நான் விருவறிஞ்ச கா தெரிஞ்ச காலம் தானே.
ம்
ஒரு ஐம்பது இஞ்சான் இருக்கிறோம். அப்படி நாங்கள் அறிஞ்ச கேட்டால் இஞ்ச உதவி கண்டால் அந்த செம்மணி உதவியை தாங்கள் செய்கிறத வெளிப்படுறதாண்டு தான் இங்க வந்துருவோம். இதை போல போடி நம்ம இஞ்ச இருக்குதாண்டா.
இப்போ காட்டுறேன் காட்டுறேன் புள்ளிகளை காட்டுறேன் காட்டுறேன் ஒரு முடிவும் இல்லை.
அப்போ
இந்திய இராணுவம் தான் இங்கே இருந்தது. மற்றும்படி இப்போ இப்போ ஒரு குழு கொண்டு வந்து இங்கே புதகுழி என்று சொல்லினோம். ஆனால் இயக்கம் இருக்க இல்லை அதில். ஆனால் இது மாற்றி இதை இலங்கை இராணுவம் சிலவளை செய்திருக்கலாம். இலங்கை இராணுவம் இந்தியா இராணுவம் இருந்தது, சிலவளாவே செய்திருக்கலாம். புலிகள்லாம் செய்ததுன்னா ஆனால் புலிகள் செய்யலை. நாங்கள் இதால் கடைக்கு போய் வர நாங்கள் வென்ற நாங்கள் புலிகளை நாங்கள் இராணுவமும் இந்தியா இராணுவம் இலங்கை இராணுவம் தான் இருந்தபடியே புலிகள் இல்லை இருக்கே, நிரந்தரமாக இருக்கே இல்லை. நாங்கள் கடைக்கு இதால் போகிறோம், நாங்கள் இதெல்லாம் கடைக்கு போகிறோம்.
ம், ம், ம்.
நாங்கள் அடித்து குளறி சத்தம் எல்லாம் கேட்கறது.
இந்திய ராணுவம் அடிச்சு
இந்தியா இராணுவம் தான் அப்போ இருந்தது.
இந்த இடம் ஒரு இப்போதைக்கு இது ஒரு நெற்களஞ்சியம், அதாவது அர அரச துணுக்காயில் அரச ஒரு கட்டடம் இது.
துணுக்காய்.
இதை வந்து விடுதலை புலிகள்ன்ற வதை முகாம்னு சொல்லி சில நாட்களுக்கு முன்னுக்கு பெண்ணொரால் வந்து வீடியோ ஒன்று யூடியூப்பில் போட்டிருந்தது. அதுக்கு பிறகு நேற்று முன்னால் வந்து அந்த அருண் சித்தார்த் என்பவரும் அவாவும் சேர்ந்து அவ தன் வைஃப் ஒன்று கொண்டு அவ கூட்டி கொண்டு வந்து அவையிலும் இங்கே வந்து ஒரு வீடியோ செய்கிற வந்த இடத்துல ஒரு மக்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து அதை கதைச்சு அவையில் கேட்கக்குள்ள எண்பத்தொன்பதாம் ஆண்டில் அவன் அப்பா வந்து விடுதலை புலிகளால் கைது செய்யப்பட்டு கொண்டு வந்ததாகவும், அங்கே யாழ்ப்பாணத்தில் சலீமன் என்ற ஒரு அரிசியத்துறை ஆஃபீஸ் ஒன்று திறந்து வச்சிருந்ததாகவும், அவர்கிட்ட போய் அவைய கேட்க விசாரணைக்காக துணுக்கா கொண்டு போயாச்சுன்னு சொல்லி அவாவுக்கு சொன்னதான். அதில் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அவள் வந்து எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்திருக்கிறா, எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சலீமணியை சந்திச்சிருக்கிறான். கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு எண்பத்தொன்பது அஞ்சு வயசு அவாக்கு. அஞ்சு வயசுல அவ சந்திச்ச ஒரு விஷயத்தை சலீமணியை சந்திச்சா சொல்கிறேன். எண்பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதி வந்து இந்திய இராணுவம் எல்லா இடத்துலையும் பரவலாக இருந்தது. இந்திய இராணுவம் அந்த விடுதலை புலிகளை தேடிக்கொண்டிருந்தது தெரிஞ்ச காலம், காடு காடான்னு தேடிக்கொண்டிருந்த காலம். அந்த எண்பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் எங்களுடைய அப்பாவையும் வந்து இந்திய இராணுவம் வந்து அரெஸ்ட் பண்ணினது. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி தகவல் அடிப்படையில் வந்து அப்பாவை அரெஸ்ட் பண்ணி இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சு, இதுதான் இந்திய இராணுவத்தின் வந்து இந்த மல்லாவி துணுக்கா இந்த ஏரியாவுக்கு இது ஒரு பெரிய கேம்ப் இந்திய இராணுவத்தின். இங்கே இந்த ஏரியாவில் இயக்கம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் இயக்கத்தில் இணைஞ்சாக்கண்ட தாய் இதை பண்ண அப்படி நிறைய பேர் விசாரணை கொண்டு வந்து இந்திய இராணுவத்தின் வதை முகாம் தான் இந்த இடம். அதில் எங்களுடைய அப்பாவும் ஒரு ஆள், அவரையும் இங்கே கொண்டு வந்து நாங்கள் எங்களோட இடம் இதில் இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ளே போகணும். அங்கேருந்து நானும் அம்மாவும் நடந்து வந்து இங்கே வந்து இந்த ஆமி கேம்பில் வந்து சந்திச்சு கேட்க அவரை விசாரணைக்கு வந்து பூசாக்கு அனுப்பியாச்சுன்னு சொல்லி சொன்னவே அவையில் அப்போ நாங்கள் அழுது எங்களுக்கு கஷ்டம் இதோட சொல்லி தான் கேட்கல. அவை சொன்ன விடுவோம், நாங்கள் அவரை விசாரித்து போட்டு விடுவோம்னு சொன்னோம். கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே பிறகுதான் அப்பா விட்டது. ஆனால் அவ்வளோ காலமும் நாங்கள் இந்த கிழமைக்கு ஒரு காலம், கிழமையில் ரெண்டு தடவை அங்கே நானும் அம்மாவும் நடந்து வந்து இந்த கேம்புக்கு வந்து போயிட்டு இருந்த நாங்கள். இந்த உண்மையிலே இந்த இடம் வந்து இந்தியா இராணுவத்தின் வதை முகாம் தான். இந்த இந்தியா இராணுவம் இருந்து இதில் வந்து ஆட்களை விசாரித்து சித்திரவதைக்குள்ளாகி விசாரணை மேற்கொண்ட இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல வந்து விடுதலை புலிகள் ஒரு கேம்ப் அமைக்கவும் இல்லை, இந்த இடத்துல விடுதலை புலிகள் இருக்கவும் இல்லை. அதாவது விடுதலை புலிகள் ஒரு இந்த இடத்தை வந்து ஒரு நெற்களஞ்சி ஆலை, அரிசி மா அரைக்கிற ஆலையாகவும் நெல் வலை கொள்வனை செஞ்சு இங்கே கொண்டு வந்து நெல்லை அவிச்சு காய பண்ணி அரிசி ஆக்குறது மற்ற மா ஆக்குற ஒரு ஆலையாக ஒரு பகுதியாக இது இயங்கி கொண்டிருந்ததுதான். விடுதலை புலிகள் இந்த இடத்துல காம கேம்பை மத்தியவே சொல்கிற மாதிரி ஒரு பத முகாம் ஒன்று இருந்தன்னு சொல்கிறது இந்த இடத்துல இல்லை. அப்படி
இது விடுதலை புலிகள்ன்ற ஒரு தொழில் நிலையம். இங்க வேலை செய்த எல்லாமே மக்கள்.
மக்கள்லாம் வேலை செஞ்சது.
ஆ, இது ஒரு முகாமா இயங்குது.
ஓ இது வந்து இப்போ விடுதலை புலிகள் இயக்கம் அவங்களோட இராணுவம்ன்றதுக்கு அப்பால இது வந்து அந்த சேரன் ஆலை, சேரன் சோழன் பாண்டியன் என்ற ஒரு இது இருந்து அதில் வந்து சேரன் ஆலை என்ற ஒரு பகுதி தான் இது. இது இந்த ஒரு பகுதி ஒட்டங்குளத்தில் இருந்தது, இன்னொரு பகுதி இங்கே இருந்தது. இந்த பகுதியில் உள்ள நெல் கொள்வான சேரன் நெல்லுகள் இங்கே வரும். இதில் வச்சும் ஒரு நெல்லை அவிச்சு அரிசி ஆக்குறது மாவு ஆக்குறது, முக்கியமாக இது மாவு ஆலை மாதிரி தான். ஆனால் இப்போ மேலதிகமான சேவைகளும் இங்கே இருந்தது. அப்படின்ற அரிசியும் இந்த இந்த தளம் எல்லாம் அவங்க போட்ட தளம் தான் நெல் காய விடுறதுக்கு. அதாவது இப்போ தான் மிஷினரி, அப்போ ஒன்றும் இல்லை, நெருப்பை போட்டு தண்ணியில் ஊற போட்டு நெருப்பை போட்டு அவிச்சு தான் அரிசி ஆக்குறது, புழுங்க அரிசி ஆக்குறது. அப்போ அந்த செயற்பாடு ஒன்று தான் இருந்தோழி. மற்றபடி இதில் நீங்கள் நினைக்கிற யாரும் நினைக்கிற மாதிரி இங்கே ஒரு வத முகாமோ அப்படி ஒரு சிஸ்டமே இங்கே இல்லை.
இது ஒரு திடீரென்று இப்படி ஒரு இதை சொல்லினோம் அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ இப்போ யுத்தம் முடிஞ்சு இவ்வளவு காலம் ஆயிட்டு.
இல்லை இல்லை இப்போ நாங்கள் யோசிக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், எண்பத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு காணாமல் பார்க்க போட்ட அவன் அப்பாவை இப்போ நாங்கள் மீடு குடியேற்றத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பது மீள் குடியேற்றம் வந்து நாங்கள் அதுக்கு முதல் விடுதலை புலி என்ற கட்டுப்பாட்டத்தில் இருந்த பிரதேசம். இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பிறகு இது இராணுவ மையமாக்கப்பட்டது, இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த பிரதேசம். அவன் அப்பா காணாமல் ஆக்கப்பட்டிருந்தாலும் இந்த இடத்துல விசாரணையை கொண்டு வந்திருந்தாலும் அவ அப்பவே இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம், வந்து பார்வையிட்டிருக்கலாம், இல்லை எங்கேயாவது முறைப்பாடு செஞ்சிருக்கலாம். இது சமங்கடி அப்பா இப்படி தான் கொண்டு போனோம், இப்படி ஒரு இடம் இருக்கலாம், இந்த இடத்துல வேறு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார், இல்லை இந்த இடத்துல கொண்டு சாட்டிருக்கலாம். அவ சொன்னவ நாலாயிரம் பேரை கொண்டு வந்து சித்திரவதை தாட்டண்டெல்லாம் நிறைய விஷயங்களை சொன்னவ. அவ சட்ட ரீதியான நடக்க நடவடிக்கை கொண்டு மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் அவ இவ்வளவு காலம் அதை மறந்து போயிருந்துட்டு, இவ்வளவு காலமும் அப்பா இருக்குன்றத மறந்துட்டான். அதுக்குள்ள இன்னொரு விஷயத்தையும் சொல்றா என்னன்னு சொன்னா, அம்மா சொன்னது அம்மா சொல்லித்தான் தெரியும். அப்ப அவட்ட அந்த அஞ்சு வயசு, உங்களுக்கு அஞ்சு வயசுல எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரியும், இப்ப என்னன்னு தெரியும் கேட்க அம்மா சொன்னு சொல்றா. அப்ப அம்மாவை நீங்க கூட்டிட்டு வந்திருக்கலாம் என்று கேட்கறது அம்மாவுக்கு மனநோய் என்று சொல்லி சொல்றீங்க. இந்த மனநோயில இருக்கிற அம்மா சொல்ற கதைகளை கேட்டுக்கொண்டு அவ இங்க வந்து இப்படி ஒரு இடத்தை அசிங்கப்படுத்தி எங்களையும் அசிங்கப்படுத்தி எல்லாரையும் அசிங்கப்படுத்துறான். ஆஹ் ஆனா அவ ஒரு ரிப்போர்ட் ஒன்றை காட்டினா, தாங்கள் வந்து அப்பாவை காண இல்லைன்னு சொல்லி ரிப்போர்ட் ஒன்று எடுத்து ரிப்போர்ட் ஒன்று காட்டுறா. அந்த ரிப்போர்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்கு, இது எத்தனையாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு ரிப்போர்ட் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எண்பத்தொன்பதாம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட அப்பாவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு ரிப்போர்ட் ஒன்றை ரெடி பண்ண தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன்.
ஏன்னா ஒரு மரண சான்றிதழ்ன்றது நீங்கள் அப்பா இல்லை என்றது கன்ஃபார்ம் ஆகிட்டு இல்லை தேடிக்கொண்டிருக்கிறா எத்தனையோ பேர் ரோட்டு ரோட்டான் காணாமலாக்கப்பட்டார்கள், போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க, காணையில எங்கேன்னு சொல்லி அரசாங்கத்திட்ட கேட்டு கொண்டிருக்கிற காலம் இவையில் அரசாங்கத்தை நாங்கள் இப்போ வந்து போன வீடியோக்களை பார்க்க தான் இவையில் அரசாங்கத்துக்குள்ள உள்ளாக்கள் என்று தெரியுது. இப்போ இவைகளுக்கு அது சின்ன விஷயம், காணாமலாக்கப்பட அவர் இருக்கா இல்லையான்னு தேடுறதுக்கும் இல்லை மரண சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கும் இந்த ரிப்போர்ட்டருக்கு இவை எப்போ அதெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சிருந்திருக்கலாம், இல்லை அப்பவே அவையில தேடி இருக்கலாம். இப்போ இவை தேடணும். இப்போ உதாரணத்துக்கு அங்கே ஒரு செம்மணியில வந்து ஒரு அகழ்வாராய்ச்சி ஒன்று நடந்து கொண்டு இருக்குது, ஐநாவில இருந்து எல்லாம் ஆட்கள் வந்து அங்கே ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்குது. அதை முறையை அதை திசை திருப்புற மாதிரி தான் இவைகளுடைய செயல்பாடு. இவையில யாரோ சொல்லிவிட்டு உதாரணத்துக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு வரைக்கும் நிறைய பேரை விசாரிச்சு தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துக்கு.
ஆமா.
அவ வந்து பஸ்ஸில் இறங்கி நேர இந்த இடத்துக்கு வாராம். இது வரைக்கும் இந்த துணுக்கா என்னன்னு தெரியாதவ, இந்த இஷ்டம் தெரியாது.
ம்.
அப்படியான ஒரு ஆள் நேர வந்து துணுக்கா பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸில் வந்து இறங்கி இந்த இடத்துக்கு நேர வந்து உள்ளட்டு வாரான்னு சொன்னா அவ தனியா இயங்கியோ யாருமே சொல்லாமலோ ஒரு பின் பின்னணி இல்லாமல் அவ இந்த இடத்துக்கு வர இல்லை. அவ ஏதோ ஒரு மைய பொருளை ஏதோ ஒன்றை வச்சு கொண்டு தான் இங்க வந்திருக்கிறாங்க. வந்து அவாக்கும் அனுப்பி வச்ச ஆக்களுக்கும் தான் தெரியும் என்ன மைய பொருள் என்னத்துக்காக வந்தவங்க இந்த இடத்துக்குன்னு சொல்லி. ஆனா அந்த அவைய சின்ன செம்மணியில அகழ்வாராய்ச்சி நடந்து கொண்டிருக்கக்குள்ள ஒன்றில் அதை குழப்பி போட்டு இதுல இப்படி ஒன்றை செய்யலாம்ன்றது யோசிச்சிருக்கலாம். இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம், அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏனென்றா இந்தியா இராணுவத்துக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் தான் தெரியும் இதுல என்ன நடந்தது. இல்ல கைது செய்யப்பட்ட இந்தியா இராணுவம் கைது செய்யப்பட்ட ஆட்கள்ல யாரை இந்த இடத்துல அவங்க கொலை செஞ்சாங்களோ தாட்டாங்களோ இல்லை தாட்டு இருக்கோ அது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கும் காணாமல் ஆக்கப்பட்ட ஆட்களை நாங்களும் தேடிக்கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ எங்களோட சொந்தங்களும் இதுக்கெல்லாம் இருக்கோன்றது எங்களுக்கு தெரியாதானே. அவைய சட்ட ரீதியா இந்த இடத்துக்கு வந்து இதுல இருக்குன்னு சொன்னா அவையெல்லாம் தோண்டட்டும், நாங்களும் பார்க்கலாம். எங்களோட சொந்தங்களும் இதுல இருக்கோண்டாது கொஞ்சம் நாங்க யோசிக்கலாம் தானே. இதுக்குள்ள ஒரு மனித புதைகுழியோ இல்லை எலும்புகோ என்ன சரி இருந்தால் அது இந்திய இராணுவத்தால srilanka இராணுவம் காணாமல் ஆக்கப்பட்ட ஆட்கள் மட்டும்தான்.
இந்திய ராணுவ இலங்கை ராணுவம் இருந்தது
இந்திய இராணுவம் இலங்கை இராணுவம் ஒன்றா தானே தெரிஞ்சது.
இல்லை? அது பிறகு இப்ப யுத்தம் நீங்க வரைக்குள்ள எப்படி இருந்தது?
நாங்கள் வரைக்குள்ள வந்து இப்ப என்ன சொல்றது, நாங்கள் வர்ற காலப்பகுதியில வந்து இலங்கை இராணுவம் இருந்தது இந்த துணுக்காய் சந்தி இதுல கேம்பி இப்பதான் இதுல இருந்து எடுத்தது, இந்த துணுக்காய் சந்தியில இருந்து.
ஓ.
இப்ப இதெல்லாம் இப்ப இராணுவம் இருக்காத இடம் ஒரு இடம் இல்லை. இங்க srilanka இராணுவம் இருக்காத இடங்கள் இல்லை, எல்லா இடத்துலயும் இருந்தது. தனியாக ஒவ்வொரு இடத்துலயும் மூன்று நாலு இடத்துல இருந்தது. அதே மாதிரி துணுக்காயிலும் இருந்தவை தான் இந்த பகுதிகளில். ஆனா அவைகள் எங்க வச்சு என்ன செஞ்சவைகள் அப்படின்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த இடத்துல வந்து இவைகள் சொல்ற காலப்பகுதி, அதாவது இந்த விடுதலை புலிகள்ன்ற ஒரு கேம்ப், அது பயிற்சி முகாமோ இல்லை வத முகாமோ அப்படின்ற ஒரு இடம் இந்த இடத்துல இந்த இடத்துல இருந்தது. இதுக்கு கொஞ்சம் தள்ளி அங்கே முன்பகதமாக நியூட்டன் என்ற கராச்சி, அதாவது இந்த வாகனங்கள் திருத்துற ஒரு இடமும், இதுல நெல் கொள்வனவு செஞ்சு அரிசிமா ஆக்குற ஒரு ஆலயம் தான் இதுல இருந்தது. இயக்கத்தின் சார்ந்த, அதாவது இயக்கம் சார்ந்தது கோர்ட்ஸு, காவல்துறை, நீதித்துறை, நிர்வாகத்துறை, அரிசி, அப்படி அந்த நிறைய இதுகளுக்குள்ள இதுவும் உள்வாங்கப்பட்டது உண்டு. இயக்கத்தின் சேரன் அரிசி ஆலைன்றது ஃபேமஸான ஒன்று, அந்த உள்வாங்கப்பட்ட ஒரு கட்டடம் தான் இது.
அப்போ இதுக்குள்ள வந்து அரிசி வேறு வியாபாரம் தான் நடந்தோழி, வேறு எந்த பிசினஸும் இதுக்கு நடக்க இல்லை.
இது ஒரு
இது ஒரு திட்டமிட்டு குழப்புறதுக்கான ஏற்பாடு தான் இந்த குழப்பு.
உங்களோட அப்பா இந்திய ராணுவம் இங்கே இருந்து விட்டுட்டதா இல்லை என்ன?
அவை போகிற டைமில் கடைசியாக போய் தொண்ணூற்றி ஒன்று இந்த டைமில் ரிலீஸ் பண்ணுவார்.
இங்கே இங்கே அது வரைக்கும் இங்கே தான் தடுத்து வச்சிருந்தவையா?
இங்கே இல்லை, இங்கே நாங்கள் வாரினாங்கள்.
அவர்
இங்கே வரைக்குள்ள இங்கே அழுகுற அளவில் இங்கே விசாரணை இல்லைன்னு நாங்கள் வெளியில இருந்து எங்களுடைய அப்பாவும் அழுகுதோன்னு சொல்லி வெளியில நின்று கேட்டுட்டு தான் போகிறோம். அது எங்களுக்கு தெரியாது.
ஆ இங்கே.
ஆரை வச்சு சித்திரவதை செஞ்சாங்களா, ஆரை வச்சு விசாரிச்சாங்களான்னு தெரியாது. எங்களுக்கு வெளியில வச்சே கேட்டு வெளியில வச்சே கதைச்சிட்டு அனுப்பிடுவீங்க. இப்போ உள்ளுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கும் அவ யூடியூப்ல ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்கான், நீங்கள் பார்த்தா தெரியுமான்னு பார்க்கல வரைய பாருங்க. இந்த நாங்கள் அன்றைக்கு மறிச்ச அவர் கதைச்சது இந்த விளக்கம் விசாரித்து கேட்ட சம்பந்தமா அவ ஒரு கதை ஒன்றை கதைச்சிருக்கிறா அப்படின்னு சொன்னால் அரசாங்கம் மாறும், ஆட்சி மாறும், அப்படி நிறைய மிரட்டி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். எங்களை மிரட்டணும்ன்ற இந்த அவ எந்த அரசியல் கட்சியோடையும் இருக்கலாம், இல்லை யாருக்கும் எடுபடியாகவும் இருக்கலாம், அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. உண்மை என்றது ஒன்று இருக்கு, உண்மையை யாராலும் ஒழிக்க முடியாது. நாங்கள் உண்மையை தான் கதைக்கிறோம். அவைகளை யாரையும் நாங்கள் கஷ்டப்படுத்தணும்னு யோசிக்கல. எங்களை வெறுட்டணும்னு அவாவோ அவ சார்ந்தாக்களோ நினைக்க தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் சாவை கடந்து தான் வந்திருக்கோம். எங்களுக்கு சாவு புதுசு இல்லை. ஒரு மனிதனுக்கு ஒரு தடவை தான் சாவு வரும், நூறு தடவை வராது. பயந்தவன் தான் தினம் தினம் செத்துட்டு இருப்பான். எனக்கு இன்றைக்கு சாவு வருமா, நாளைக்கு சாவு வருமா, எங்களுக்கு அதை பற்றி எல்லாம் ஏண்டா நாங்கள் கடைசியாக வட்டுவாரெல்லாம் வந்துறாங்க. எல்லா ரவுண்ட்ஸ் எல்லாத்தையும் தாண்டி எத்தனையோ சாவை பார்த்துட்டு தான் வந்துறாங்க. புதுசா எங்களுக்கு ஒரு தான் சாவு போயிட்டு சாவியை காட்டிடலாம். அது அவாக்கு தெரியாமல் இருக்கலாம், யாழ்ப்பாணத்தில் இருந்த அவாக்கு. இந்த வன்னியில் இருக்கிற அவ்வளோ பேரும் சாவை பார்த்துட்டு வந்தாங்கலாம். அந்த பார்க்கக்குள்ள வந்த யூடியூப் சேனல்லையோ சம்மந்தப்பட்ட ஆக்களை பார்க்கக்குள்ள எங்களுக்கு தெரியுது அவள் இப்படியான ஆளுன்றது வந்து. அவள் இந்த இடத்துக்கு அவன் அப்பாவை தேடி வர்றதா இருந்திருந்தால் அவள் சரியான ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொண்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம், அந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் அவள் முதல் கட்டம் வந்து இந்த ஸ்போர்ட்டுக்கு வரையக்குள்ள யாரையும் இந்த இடம் சம்மந்தமாக கேட்காமலும் இந்த இடத்துக்கு வந்து ஸ்போர்ட்டில் வந்து இந்த ஏரியாவே தெரியாமல் நேராக வந்து இறங்கின ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து எப்படி என்று சொன்னால், அவள் ரெண்டாவது தடவை வரையக்குள்ள அருண் சித்தார்த்தன்றவர் இன்னொரு சிங்கள யூடியூப் சேனல் ரிப்போர்ட்டர் ஒரு ஆளையும் கூட்டி கொண்டு வந்து வந்த இடத்தை இந்த இடத்த வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். இந்த ஊர் மக்களையோ இல்லை யார்கிட்டையும் இது சம்மந்தமாக ஒரு விசாரணை மேற்கொள்ளாமலும் யார்கிட்டையும் இதையும் கேட்காமலும் அவாக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி வந்து இந்த இடத்தை பற்றி ஒரு சிங்கள சேனலுக்கு வந்து tamil நியூஸ் ரிப்போர்ட் எத்தனையோ யூடியூப் இருக்குது, எத்தனையோ நியூஸ் சேனல் இருக்குது, யாரையும் கூட்டி கொண்டு வரையில ஒரு சிங்கள யூடியூப் சேனலை கூட்டி கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து வத முகாம் என்று சொல்லி காட்டி, இப்போ எங்களுக்கும் நாங்கள் இந்த அரசாங்கத்தில் வந்து சிங்களம் தமிழன் இல்லாமல் ஓரளவு ஒற்றுமைப்பாடாக போய் கொண்டிருக்கிற காலப்பகுதியில் ஒரு இன ஒற்று, அதாவது இந்த இடத்தை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த இடத்துல வந்து மையப்படுத்தி அவ அந்த யூடியூப் சேனல்காரர் வந்து அவற்றை யூடியூப்புக்குள்ளே போயிட்டு நாங்கள் தேடி பார்க்கக்குள்ள அவர் வந்து ஒரு நல்ல விதமான நியூஸ் போடுற ஆள் இல்லை. அவர் இயக்கம் விடுதலை புலிகள் சார்ந்ததும் மற்றது பொய்யான வதந்திகளை ஒரு நியூஸ் ஆக்கி அந்த சிங்கள மக்களுடைய விதைக்கிறதும் தான் அவற்றை வேலை. அதே வேலையும் இங்கே ஒரு உற்பத்தி செய்து விதைக்கிறதுக்கு தான் அவர் வந்தது. அப்போ அதில் இருந்து எங்களுக்கு தெரியுது அவ அந்த நோக்கம் என்னன்றதையும் அவ என்னத்துக்கு அந்த சேனல் ரிப்போர்ட்டை கூட்டிக் கொண்டு வந்தவர்ன்றதையும் எங்களுக்கு தெளிவாக அதுலேருந்து எங்களுக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் தெளிவாக விளங்கு. அது உங்களுக்கும் விளங்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ம்.
ஓகே.
நன்றி அண்ணே.
உறவுகளே, நாங்கள் இங்கே ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. நாங்கள் வந்திருந்த நாங்கள் மக்களும் கதைச்சிருக்கணும், எங்களுக்கும் விளங்கிட்டது, இது உங்களுக்கும் விளங்கி இருக்கும். இங்கே உள்ள மக்கள்கிட்ட நாங்கள் இந்த விடயங்களை கேட்டறிஞ்சு இந்த காணொலியை நாங்கள் பதிவேற்றம் செய்து விடுறோம். மீண்டும் ஒரு எங்களுடைய காணொலிக்கு நீங்கள் ஒரு ஆதரவை தர வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ணும், வெள்ளை தட்டி கொண்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து எங்களுடைய காணொலியில் கமெண்ட்ஸ் மூலம் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் அன்பின் ஸ்ரீ.
மூட கருத்துக்களை நீங்க.
நன்றி, வணக்கம்.